அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் பிள்ளைகள். நாங்க இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பெஞ்சுக்கான எக்ஸாம் த்ரீ பார்க்க போறோம். அதாவது எங்களோட தியரி வகுப்பை பொறுத்த வரைக்கும் எங்களோட தியரி வகுப்பை பொறுத்த வரைக்கும் நாங்க அதுல பாஸ் பேப்பர் வினாக்கள் செய்வோம். அதே மாதிரி சில முதல் வினாக்கள் செய்வோம். எக்ஸாமா செய்யறது எதுண்டா எங்களுக்கு F W C term paper. Term பேப்பர்ல நீங்க படிச்சதுக்குள்ள என்ன இருக்குதோ அதை ஆரம்பத்திலிருந்தே நாங்க செய்து கொண்டு வரணும். இது மூணாவது பேப்பர், உங்களுக்கு நாலு அஞ்சு என்று தொடர்ச்சியா பேப்பர் நடக்கும். ஸ்டார்ட்ல இருந்தே உங்களோட டேர்ம் பேப்பரை செய்து நல்லா பழகி கொண்டு வந்தால் நீங்க உங்களோட டேர்ம் மார்க்ஸ் எப்படியோ மேக்சிமம் மார்க்ஸ் எடுக்கலாம். மேக்சிமம் தொண்ணூத்தஞ்சு நூறு ரெண்டு டார்கெட் பண்ணி போய்கொண்டே இருக்கலாம். ஸ்டார்ட்ல இருந்து அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணலாம். ஏன் பெரும்பாலான மாணவர்களுக்கு டேர்ம் பேப்பர்ல மார்க்ஸ் வர இல்லைன்னா நீங்க கூடுதலா பாஸ் பேப்பர் தான் படிப்பீங்க. பாஸ் பேப்பர் ஃபைனல் பேப்பருக்கு தான் உங்களுக்கு யூஸ் ஆக போகுது. டேர்ம் பேப்பருக்கு பாஸ் பேப்பர் யூஸ் ஆகாது. பாஸ் பேப்பர் படிக்கிறது ஃபைனல் பேப்பருக்கு ஃபைனல்ல கூட ரிசல்ட்ஸ் எடுக்கிறது. எஃப்டபிள்யூசி நீங்க டேர்ம் பேப்பர்ல கூட எடுக்கணும்னா எஃப்டபிள்யூசி கல்வி செய்யதான் வேணும். ஸோ எங்களோட எக்ஸாம் பேப்பர் பழமையா எப்படி இருக்கும் என்றால் எஃப்டபிள்யூசி டேர்ம் பேப்பர்ல இருக்கிற அந்த கேள்வியை அப்படியே இங்க போட்டு எக்ஸாமா நடக்கும். நீங்க செய்வீங்க, அந்த எக்ஸாமை திருத்துவோம். அதுக்கு பின்னால உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ ஒன்று போட்டு யூடியூப்ல போட்டு வைப்பேன். சரி, இப்ப நாங்க எக்ஸாம் த்ரீ பார்ப்போம். இதுக்கு முன்னால எக்ஸாம் ஒன் எக்ஸாம் டூ முடிஞ்சது. அதுல வீடியோஸ் இருக்கும், தேவையானவர்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஆஹ் இந்த பேப்பருக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பேன். அந்த லிங்கையும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அந்த எங்களோட தியரி கிளாஸ்ல ஜாயின் ஆகணும் என்றாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், அதையும் நீங்க யூஸ் பண்ணி கொள்ளலாம். சரி, இப்போ வருவோம். சடப்பொருளின் இருமை இயல்பு என்பதால் யாது கருதுகிறீர்? சடப்பொருள் இருமை இயல்பு, சடப்பொருள் இருமை இயல்பு காட்டும் என்று எங்களுக்கு முதலாவது அறிமுகப்படுத்தினவர் யாருன்னா டி ப்ரோக்லி. சடப்பொருள் அலை இயல்பு கொண்டிருக்கும். இருமை இயல்புண்டா என்ன அர்த்தம் என்றால் சடப்பொருட்கள் பொருத்தமான நிபந்தனை, ரைட்டா? சடப்பொருட்கள் பொருத்தமான நிபந்தனையில் அலை இயல்புகளை கொண்டிருக்கும், அதான் இருமை இயல்பு. சரியா? சடப்பொருட்கள் பொருத்தமான நிபந்தனையில் அலை இயல்பை கொண்டிருக்கும் என்றது இருமை இயல்பு கொள்ளுது. இருந்தா சரியா போடுங்க. ரெண்டாவது, மேற்படி இயல்பை குறிக்கும் டி ப்ரோக்லி சமன்பாட்டை எழுதலாம். முதலாவது எழுதிட்டோம், பொருத்தமான நிபந்தனையில் அலை இயல்பு வச்சிருக்கும் என்றது முதலாவதுக்கான ஸ்கீம். இரண்டாவது, சமன் H கீழ் எம்பி. பெரும்பாலானவர்கள் இப்படித்தான் எழுதியிருந்தீங்க. இப்படி எழுதியிருந்தா உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் கிடைக்காது. உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் கிடைக்கணும்னா பக்கத்துல நீங்க எழுதணும் லெம்டா டைம் லெம்டா அலைநீளம், ஹெச்என்டா பிளாங்ட மாறிலி, பிளாங்கின் மாறிலி, எம்என்டா திணிவு. இது கொடுத்தா மட்டும்தான் ஃபுல் மார்க்ஸ் வரும். பி என்றா வேகம். ஓகேயா? இது எல்லாமே எழுதணும். எழுதினா தான் உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் வரும். சரி, மூணாவது கேள்வி. எக்ஸ் ஒய் எனும் இரு துணிக்கைகளில் இரு துணிக்கைகளில் டி ப்ரோக்லி அலைநீளங்கள் முறை. இப்ப எக்ஸ் என்ற துணிக்கை இருக்குது, ஒய் என்ற துணிக்கை இருக்குது. பாஸ் பேப்பர் கேள்வி மாதிரி இந்த கேள்வி நாங்க பாஸ் பேப்பர்ல ஒரு ரெண்டு கேள்வி செய்திருப்போம் இதே டைப்ல ரெண்டாயிரத்தி இருபது, அதே மாதிரி இருபத்தி நாலு எம்சிக்யூ எஃப்டபிள்யூசில ஒரு ரெண்டோ மூணு வருஷ கேள்வி இப்படி இருக்குது. எம்சிக்யூ கேள்வி அதுவும் செய்திருப்போம் மாடல் கேள்வியா. வேற மாடல் கேள்வியும் தந்திருப்பேன். அதை தந்து போட்டு தான் இந்த கேள்வியை உங்களுக்கு எக்ஸாம்ல வச்சிருக்கிறேன். தந்து போட்டு தான் உங்களுக்கு இந்த கேள்வி எக்ஸாம்ல வச்சிருக்கிறேன். பாருங்க, எக்ஸ் ஒய் எனும் இரு துணிக்கைகள் டி ப்ரோக்லி அலைநீளம். அப்ப டேட்டாவை நாங்க முதலாவது குறிக்கணும். டேட்டாவை நாங்க முதலாவது குறிக்கணும். ஆறு தர பத்தின் சே ஒன்பது மீட்டர். இது ஒன்று தசம் அஞ்சு தர பத்தின் சே ஒன்பது மீட்டர். எக்ஸ் ஒய்யின் இயக்க பண்பு சக்திகளுக்கு இடையிலான விகிதம். இந்த சக்தி இதுக்கு எனர்ஜி என்றால் ஓகே, அங்கே எனர்ஜி என்னவா இருக்குமெண்டா எட்டு எனர்ஜி. ரெண்டுக்குமான இயக்க பண்பு சக்திகளுக்கு இடையிலான விகிதம் ஒன்றுக்கு எட்டு. எக்ஸ் ஒய்யின் திணிவுகளுக்கு இடையிலான விகிதம் எம் எக்ஸ் எம் ஒய் கணிக்கட்டாம். கேள்வி எம் எக்ஸும் எம் ஒய் ரெண்டுக்குமான விகிதம் தான் கேள்வி. சரி, அப்ப எங்களுக்கு திணிவை நாங்க உள்ளுக்குள்ள கொண்டு வரணும். திணிவை உள்ளுக்குள்ள கொண்டு வரணும் என்றால் நமக்கு இருக்கிற சமன்பாடு நமக்கு இருக்கிற சமன்பாடு நான் போடுறேன் இ சமன் ஆர் எம்பி வர்க்கம். இந்த சமன்பாடு உங்களுக்கு தெரியும். உள்ளுக்குள்ள கொண்டு வரணும். தொடர்புபடுத்துறதுக்கு இந்த ஒரு ஈக்குவேஷன் இருக்கு. நான் ஃபர்ஸ்டா போடுறேன் எனர்ஜி எக்ஸ் சமன், ரைட்டா? எனர்ஜி எக்ஸ் சமன் half right M X B X வர்க்கம். இது முதலாவது போடுவீங்க. எனக்கு எம்எக்ஸுக்கும் எம்ஒய்க்கும் தான் பி கீழே அதை போட்டுக்கிறேன். எனர்ஜி ஒய் சமன் ஹாஃப் MY BY வர்க்கம், ஹாஃப் MY பிஒய் வர்க்கம். அப்ப இதுவும் போடுவீங்க. சரி, இது போட்டாச்சு. இப்ப இதை சுருக்குவோம். இந்த ஹாஃப் ஹாஃப் வெட்டுப்பட எனக்கு எனர்ஜி இதை போடுறேன் ரைட்டா? கீழே எட்டி சமன் எம்எக்ஸ் MY Vx வர்க்கம் Vy வர்க்கம். இந்த இ வெட்டுப்பட்டும் அப்ப ஒண்டிங்கு எட்டு வரும். இது ஓகே தானே? இ வெட்டுப்பட்டு ஒண்டிங்கு எட்டு வரும். பாக்குறாங்க, ஸ்டாப் பண்ணி போட்டு ஃபர்ஸ்ட் இதை எழுதுங்க. எழுதி போட்டு ஒத்துத்தையா செய்யுங்க. என்ன ஒரு ஈக்குவேஷனா போடக்குள்ள ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி செய்யுங்க. சரி, இப்ப இது முடிஞ்சுது. இப்ப பார்ப்போம். இப்ப எனக்கு இது ஒண்டிங்கு எட்டு, இது எம்எக்ஸ் MY VX இங்கு விஒய் எல்லாம் வந்துட்டு இப்போ போவோம். பி எனக்கு தெரியாது, வேகம் தெரியாது. ஆனா அலைநீளம் நமக்கு இருக்குது. அலைநீளத்தை விக்கு பதிலாக கொண்டு வந்து தொடர்புபடுத்தும். அலைநீளத்தை விக்கு பதிலாக கொண்டு வந்து தொடர்புபடுத்துறது எனக்கு இருக்கிற சமன்பாடு என்னதுண்டா டி புரோக்லி சமன்பாடு. அலைநீளத்தை விக்கு பதிலாக கொண்டு வந்து தொடர்படுத்துறதுக்கு நமக்கு இருக்கிற சமன்பாடு என்ன சமன்பாடு? டி புரோக்லி சமன்பாடு. அப்ப நான் போடுறேன் பி எழுவாயா மாத்தி பி சமம் சரியா ஹெச் இங்கு M lambda H இங்கு M lambda V X four H எம்முக்கு பதிலா எம்எக்ஸ் லாம்டாக்கு பதிலா லாம்டாக்கு பதிலா எக்ஸுக்கு ஆறு தர பத்தின் செய்ய ஒன்பது V V V Y H ரைட்டா எம் ஒய் அங்கால அது வரப்போது ஒன்று தசம் அஞ்சு தர பத்தின் செய்ய ஒன்பது. சரி, இதை கொண்டு வந்து ஈக்குவேஷன்ல பிரதி இருக்கு. இதை கொண்டு வந்து ஈக்குவேஷன்ல பிரதி இருக்குங்க. என்ன நடக்க போகுது? இது ஒன்று எட்டு சமன் எம்எக்ஸ் இங்கு எம்ஒய். இங்க விக்கு பதிலா விஎக்ஸுக்கு பதிலா ஹெச் இங்கு எம்எக்ஸ் ஆறு தரம் பத்தின் செய்ய ஒன்பது ஹெச் இங்கு MY ஒன்று தசம் அஞ்சு தர பத்தின் செய்ய ஒன்பது. ஓகேயா? எல்லாத்திலையுமே வர்க்கம் மொத்தமா சேர்த்து வர்க்கத்தை போட்டு நீங்க வேகம் வர்க்கத்துல இருக்குன்னா இது இதை வெட்டு. இங்க ஒன் பத்தின் சே ஒன்பது பத்தின் சே ஒன்பது வெட்டுப்படு. ஒன்று தசம் அஞ்சு ஆறு வெட்டுப்பட்டா எங்களுக்கு என்ன வரும்? நாலு வரும்.
ஆறு வெட்டுப்பட்டா எங்களுக்கு என்ன வரப்போகுது? நாலு வர. இப்ப இது நாலு, ஒன்றிங்கு நாலு இருக்குது. ஒன்றிங்கு நாலிட வர்க்கம் நமக்கு வரும் என்னதுன்னா ஒன்றிங்கு எட்டு வரும். ஓகே, இதை போட்டோம் ஒன் பை எயிட் சமன் எம்எக்ஸ் கீழே MY அங்கார ஒன்றிங்கு எட்டு என்ன பாருங்க, ஒன்று நாலு மட்டும்தான் மிச்சம், நாலிட வர்க்கம் பதினாறு. சரி, ஒன்று நாலு மட்டும்தான் மிச்சம், நாலிட வர்க்கம் பதினாறு. இங்க ஒன்றிங்கள் எம்எக்ஸ் ஒன்றிங்கள் MY என்றா MY இன்கிள் எம்எக்ஸ் வர்க்கம், MY இன்கிள் எம்எக்ஸ் வர்க்கம். சரி, பதினாறு எட்டு வெட்டுப்பட்டா ரெண்டு, ரைட்டா? MY இதுல ஒரு MY, MX இதுல ஒரு எம்எக்ஸ் வெட்டுப்படும். எப்படி வெட்டுறேன்னு பாருங்க. MY இந்த வர்க்கத்துக்குள்ள இருக்கிற ஒரு MY வெட்டுப்படும், எம்எக்ஸ் இந்த வர்க்கத்துக்குள்ள இருக்கிற ஒரு எம்எக்ஸ் வெட்டுப்படும். இப்ப போயிட்டா இது ஒன்று சமம் ஒன்று ரெண்டு. இது எம்எக்ஸ் இங்கிள் MY, இது MY இங்கிள் எம்எக்ஸ் வர்க்கம். இப்ப இது ரெண்டும் வெட்டுப்பட்டா இது ஒன்றுதான் மிச்சம். இப்ப MY கீழே எம்எக்ஸ், MY கீழே எம்எக்ஸ். இப்ப இதை அப்படியே இங்க கொண்டு வந்து எழுதுறேன். ரெண்டு சமன் MY இன்கீழ் எம்எக்ஸ் கோமா ரெண்டு சமன் MY இன்கீழ் எம்எக்ஸ். இல்லாட்டி நாங்க டைரக்டாவே போலாமே. எம்எக்ஸுக்கும் எம்ஒய்க்குமான வீதம் ஒண்ணுக்கு ரெண்டு, எம்ஒய்க்கும் எம்எக்ஸுக்குமான வீதம் MY ஒன்று எம்எக்ஸ் ரெண்டு. அப்ப நான் போடுறேன் எம்எக்ஸுக்கும் எம்ஒய்க்குமான வீதம் எம்எக்ஸுக்கும் எம்ஒய்க்குமான வீதம் ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு. ஓகேயா? இதே எம்ஒய்க்கும் எம்எக்ஸுக்கும் ரெண்டுக்கு ஒன்று, எம்ஒய்க்கும் எம்எக்ஸுக்கும் ரெண்டுக்கு ஒன்று, அதை அப்படியே தலைகீழா மாத்தி விட்டீங்க. எம்எக்ஸுக்கும் எம்ஒய்க்கும் வீதம் எப்படி இருக்கும்? ரெண்டுக்கு ஒன்று. இதுதான் எங்களுக்கு ஆன்சர். இப்படித்தான் செய்யணுமா? இப்படித்தான் செய்யணும். ரைட். இது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பாருங்க. இங்க இது வரைக்கும் தான் உங்களுக்கு கெமிஸ்ட்ரி, அதனால இதெல்லாம் சுருக்கிறதா சுருக்கிறது உங்களுக்கு கஷ்டம்னா நீங்க ஆன்சருக்கு வந்துக்க மாட்டீங்க. சரியா? ஓகே, இதான் எங்களோட எக்ஸாம் த்ரீ. அடுத்த வீடியோல எக்ஸாம் ஃபோர் போடும்.